போராட்டம் தொடங்குவதற்கு சில மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நீதிமன்றம் வந்து அனைவரும் விடுதலை செய்ய சொல்லிருக்கு. நீதிமன்றம் விடுதலை செய்ய சொன்ன பிறகுதான் எல்லாரும் விடுதலை பண்றீங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீதிமன்றத்துக்கு போராடிதான் விடுதலை பெற வேண்டிய சூழல் தமிழகத்துல வந்து விட்டதாக தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேள்வி எழுப்புறது. அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த கோரிக்கை இப்போ சில நண்பர்கள் திமுக ஐடி நண்பர்கள் நம்மளை போட்டு அடிக்க ஆரம்பிச்சுக்கிறாங்க. நான் அந்த நண்பர்களை பார்த்து கேட்கிறேன், தயவு செய்து நீ ஆரியம்மாயப்படி, அண்ணாவை படி, கலைஞரை படி, எல்லாத்தையும் பற்றி எங்கிட்ட வந்து பேசவா, புரியுதா? நீ வந்து நான் நாறு பதினஞ்சு மண்டல ரெண்டு மண்டல தனியார் விட்டுனீங்க, பதினோரு மண்டலம் விடும்போது எங்கடா போனு கேட்டீங்க. யோ பாரியா, எல்லா மண்டலம் தனியார் பையன் பண்ணும்போது சிஐடி செங்கோடி சங்கம் போராடியது. எங்களுடைய அப்போதைய தலைவர் எல் சுந்தரராஜன் தலைமையில ரிப்பன் மாளிகை உள்ள போராட்டம் நடத்தினோம். தோழர் எஸ் கே மகேந்திரன் தலைமையில போராட்டம் நடத்தினோம். இப்படிப்பட்ட போராட்டத்தை அங்க நடத்தினோம். ஒவ்வொரு இங்க மட்டும் இல்ல, சென்னை மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க சிஐடி தனியார் மயம் கூடாது என்று போராடிச்சு. நான் போராடும் போது நீ என் கூட வந்த. அப்பதான் ரெண்டு அமைச்சர்கள் வந்து நீங்க வந்து ரிப்பன் மாளிகையில முதலமைச்சர் கொடுத்தாரு கடிதம் கொடுத்தது. எந்த அமைச்சர் கொடுத்தா எங்களுக்கு தெரியும். அப்பதான் கடிதமே கொடுத்தீங்க. அந்த போராட்டத்தின் வாயிலா தான் சம்பளம் கொஞ்சம் உயர்ந்தது. இப்போ ரெண்டு மண்டலம் போகும்போது தொழிலாளி வேணான்ட்டாங்கன்னா விட்டு போக வேண்டியதானே. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் பதினாறாயிரம் ரூபாய் எப்படியா ஒத்துக்கும் போது வேணானுங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, அரசாங்கம் என்ன செஞ்சிருக்குன்னா தொழிலாளி வேணான்ட்டாங்களா ரெண்டு மண்டலம் தனியார் மயம் விடுறத நான் நிறுத்துறேன். மாநகராட்சி மன்றத்தை கூட்டி நாங்க வந்து ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி, எப்பா உனக்கு தனியார் கொடுக்குன்னு ஏத்துக்க மாட்டேன்ப்பா, என் தொழிலாளி இருக்கிறாங்க வெயிட் பண்ண சொல்லிட்டு தொழில் தீர்ப்பாயத்துல வழக்கு இருக்குது. அது என்ன வழக்கு? இங்கதான் நீ கேட்கணும். இந்தியாவிலே எந்த மாநிலத்துல இருக்க ஒரு சட்டம் தமிழ்நாட்டுல இருக்குது. அந்த சட்டத்தின் பிரகாரம் என்னன்னா, தொடர்ந்து நாற்பத்தி எட்டு மாதங்கள்ல இருபத்தி நாலு மாதங்கள்ல நானூத்தி எண்பது நாள் ஒரு தொழிலாளர் வேலை செய்தார்னா அவர் நிரந்தரப்படுத்த முடியும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.